வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரெட்டிபாளைய சாலை மேலவெளியில் ஒரு 1800 சதுரடியில் ஒரு 1250 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் வீடு எதுவும் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. பழைய பேருந்து நிலையம் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. எல்லாமே ஒரு 10 நிமிஷம் டைம் தாங்க. இப்போ இது புதிய பேருந்து நிலையம் பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. 4 to 5 kilometre வரும். அந்த ஜங்ஷனுக்கு புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், மெடிக்கல் காலேஜ் ரோடு இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் வருங்க. ஒரு நியூட்ரலான ஒரு இடங்க. ஒரு நிறைய பேர் வந்து ஒரு இந்த லொக்கேஷனில் ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு 3 கிலோமீட்டர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு இது வந்து ஏற்ற இடமா இருக்கும். விலை பார்த்திங்கன்னா ஒரு 67 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். நல்ல ஒரு வைடான கார் பார்க்கிங்கு. நிறைய வீடுகள்லாம் சுற்றிலும் நிறைய வீடுகள்லாம் இருக்கும். சேஃப்டி கிரில் ப்ளஸ் டீ குட் டோருங்க. ஒரு 250 அடி போர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹாலுங்க. நல்ல ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. 1250 சதுரடி பிளாட் வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல ஒரு பெரிய பிளாட்டில் தான் போட்டிருக்காங்க. கிழக்கு திசை பார்த்த வீடுங்கிறதுனால ஃப்ரண்ட்லேயே கிச்சன் வந்துருங்க. மாடுலர் கிச்சன் போட்டிருக்காங்க. பூஜை அறைங்க, ஸ்டோரேஜ் ரூம், மேலேயும் ஸ்டோர் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வித் ஷவர். இது ஒரு பெட்ரூமுங்க.
ஒரு டிவி ஸ்டாண்டு, மேலே வால் டிசைனிங், ரூஃப் டிசைனிங்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு இண்டியன் டாய்லெட்டுங்க. சர்வீஸ் ஏரியாலாம் இதில் கொடுத்துக்கலாம். நல்ல கொல்லை புழக்கங்க. நிறைய பேர் நல்லா தாராளமாக கொல்லை புழக்கம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன காய்கறிகள், தோட்டங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இங்கேயே நீங்கள் சுற்றிலும் காம்பவுண்ட் இழுத்துருக்குறாங்க. இந்த சைடு வந்து சிமெண்ட்டு தளம் போட்டு சுற்றி நடந்து வரலாங்க. இந்த சைடு வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா படி அங்கே வர்றதுனால சேஃப்டிக்காண்டி ஒரு சைடு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனுங்க. ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே கேட்டவங்களுக்கு இது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் கேட்டவங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடம். விருப்பப்படுறவங்க வாங்க, வீட்டை நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.